ஒரு நாள் இரவை ராமர், சீதை, லக்ஷ்மணன் மூவரும் சுதீட்சணரோட ஆசிரமத்தில் கழிக்கிறாங்க. மறுநாள் புறப்படுற சமயத்தில் சீதை உள்ளே சென்று வில்லை வந்து ராமர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த வில்லை எடுத்துட்டு வர்றப்பவே சீதையோட உள்ளத்துல ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஸ்ரீராமர் முனிவரை காப்பாற்றுவதற்கான வாக்குறுதி கொடுத்ததை நினைக்கிறாங்க. அதுல இருந்து அவங்களுக்கு குழப்பமடையுது. ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணன் இந்த மாதிரி எங்களை வந்து இதுவரை அரக்கர்கள் எந்த துன்பமும் செய்யலை. இந்த மாதிரி எந்த துன்பமும் செய்யாத அரக்கர்களை முனிவருக்காக அவங்கள கொல்றதா வாக்கு கொடுப்பது சரியாகுமா அப்படிங்கிறது தான் சீதையோட மனதில் எழுந்த சந்தேகம். தன்னோட சந்தேகத்தை ஸ்ரீ ராமபிரான்ட்ட மிகவும் பணிவோட தெரிவிக்கிறாங்க. பொய் சொல்லுதல், பிறன்மனை கவர்தல், அநியாய ஆக்கிரமிப்பு ஆகிய மூன்றும் சுயநலம் காரணமாக மனிதன் செய்யும் அடிப்படை தவறு. பொய் சொல்றதுங்கிறது முற்றிலும் தாங்கள் அறியாத ஒன்று. பிற பெண்களை கனவுலும் நினைக்காத உத்தம குணம் தங்களுடையது. மூன்றாவதாக குறிப்பிட்ட தவறு காரணமாக தங்களுக்கு பழி வந்து விடுமோ அப்படின்னு அஞ்சுறேன் அப்படின்னு சொல்றாங்க. தங்களுக்கு போருக்கு வராத அரக்கர்களை கொல்றது மூலமா அவர்களை விரட்டி ஆக்கிரமித்தல் என்ற குற்றத்திற்கு ஆளாகி விடுவீர்களோன்னு அஞ்சுறேன். தாங்கள் அந்த தவறு செய்ய போறீங்களா? ஏன்னா அரக்கர்கள்ட்டமிருந்து முனிவர்களை காப்பாற்றுறதா நீங்க உறுதிமொழி கூறியிருக்கீங்க. நீங்கள் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் அல்லவா? அரசகுமாரராகிய நீங்க வந்து எல்லாரையும் தானே காப்பாற்றணும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு வம்புக்கே வராத இந்த அரக்கர்களை கொன்று சாதுக்களை ரட்சிப்பதா கூறுகிறீங்க. நம்மளே மர உரி தரித்து தவசி போல வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த கானகத்துல. இந்த போர்க்கோலம் இப்போ நீங்க வந்து போர்க்கோலம் பூண்டு தயாரா இருக்கிறீங்க. கொலை செய்யறது அப்படிங்கிறது இந்த இடத்திற்கு ஏற்றதல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் மீது எனக்கு ஒரு பக்தி காரணமாக நான் இதை உங்களை நினைவுபடுத்துகிறேனே தவிர அறிவுரை அல்ல. நான் மிகவும் பணிவுள்ள ஒரு சாதாரண பெண். உங்களுக்கு தெரியாது ஒன்றுமே இல்லை. நீங்கள் இருவரும் கலந்து ஆலோசித்து எது நல்லது படுதோ அதுபடி செய்யுங்க அப்படின்னு பண்பின் பெட்டகமான சீத்தை வந்து பணிவோட ராமர்கிட்ட சொல்லி முடிக்கிறாங்க. அதற்கு ராமர் சொல்றாரு, தேவி, சத்திரியர்களாகிய நாங்கள் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் கொடியவர்களை தண்டிக்க, நல்லவர்களை காப்பாற்ற கடமைப்பட்டிருக்கோம். இதுதான் அரச தர்மம். அதனால அரக்கர்களை தண்டித்தல், ஆக்கிரமித்தல் என்ற குற்றத்திற்கே இடமில்லை. மிகவும் நல்லவர்களாகிய இந்த முனிவர்களும் என்ன நம்பி தான் இங்கே பயம் இல்லாமல் வாழ்றாங்க. அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்காக தேவையானா உன்னையும் என் தம்பி லக்ஷ்மணனையும் கூட கொடுப்பதற்கு நான் தயங்க மாட்டேன். எல்லையற்ற அன்புனால நீ சொன்ன வார்த்தைகளை கேட்டு நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். உன்னோட உயர்ந்த பண்புமிக்க இந்த பேச்சு நாம் பிறந்த ரெண்டு குலத்தவர்களுக்கும் உயர்வையும் பெருமையும் தருவதா அமைஞ்சிருக்கு. நீயே என் லட்சியத்திற்கு ஏற்ற துணைவி ஆவாய். என் உயிரினும் மேலான உன்னை நான் மிகவும் நேசிக்கிறேன் என்று உவகையோட சொல்றாரு. ஸ்ரீராமரோட விளக்கம் சீதைக்கு பரம திருப்தியை தந்தது. அவர்கள் மனதில் இருந்த சந்தேகமும் அறவே நீங்கியது.